Kadavul Arul TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்மளை பொறுத்தளவுக்கு செவ்வாய் அப்படின்னாலே முருகனுக்கு உகந்த நாள் அப்படிம்போம். எம்பெருமான் முருகன் பிறந்தது செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம், முருகனுக்கு உகந்த நாள் அப்படிம்போம். ஆனால் இந்த இதில் ஒரு விசேஷம் என்னென்னாக்க, இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய் மிக மிக விசேஷமானது. அது என்ன சாமி ஆடி மாதத்தில் வர செவ்வாய் விசேஷமானது அப்படின்னாக்க, பெண்கள் வழிபடக்கூடிய நாள் இந்த செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படின்னாக்க நம்மளோட இதில் என்ன சொல்லுவாங்க, செவ்வாயோ வெறுவாயோ அப்படிம்பாங்க. கிடையாது, செவ்வாயோ வருவாயோ. செவ்வாய் அப்படின்றது மங்களவாரம். மங்களம் அப்படின்னாக்க சுப நிகழ்வு நிகழக்கூடியது அப்படின்றது செவ்வாய். ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க வழக்கு மொழியில் வந்தது செவ்வாயோ வெறுவாயோ அப்படிம்பாங்க. செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போகலாமா கூடாதா அப்படிம்பாங்க. கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போகிறது மிக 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 விசேஷமானது. சரி, அதுவும் இந்த ஆடி செவ்வாய் கிட்டத்தட்ட இந்த மாதம் பார்த்தோம்னாக்கா ஆடி மாதத்தில் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு செவ்வாய்க்கிழமை வருது. இந்த அஞ்சு செவ்வாய்க்கிழமையும் தொடர்ந்து வழிபட வேண்டியது அம்மனை வழிபடணும். எந்த அம்மனை வழிபட்டால் ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படின்னாக்க, வராஹி அம்மனை வழிபட்டோம்னாக்க கண்டிப்பாக விசேஷமாக இருக்குமா? விசேஷமாக இருக்கும். சரி, எதுக்கு சாமி இந்த இடத்துல வராஹி அம்மனை வழிபடணும் அப்படின்றீங்க அப்படின்னாக்க, நம்ம ஒவ்வொரு குடும்பத்திலையும் எடுத்தோம்னாக்க பெண்களுக்கும் சரி குடும்பத்திலையும் சரி நல்ல காரியங்கள் எதுவுமே நிகழக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும். அதே போல் நெகட்டிவ் எனர்ஜியாக வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த நெகட்டிவ் எனர்ஜி போகணும் அப்படின்னாக்க வராஹி அம்மனை செவ்வாய்க்கிழமையில வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக வந்த பிரச்சனையும் வர பிரச்சனையும் வராஹி பெயரை சொல்லும் பொழுதே போயிடுமா? போயிடும். சரி, அது மட்டும்தான் வழிபடலாமா சாமி, வேற யாராவது வழிபடலாமா? கண்டிப்பாக துர்கா சரஸ்வதி முப்பெரும் தேவியர்களையும் வணங்கக்கூடியது இந்த ஆடி செவ்வாய். சரி, இந்த முப்பெரும் தேவியரை எதுக்கு சாமி வழிபடணும் அப்படின்னாக்க, கல்வி, செல்வம், வீரம். நம்ம குழந்தைகளை பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னாக்க படிப்பில் ஞாபக மறதி இருக்கும், ஞாபக குறைவு இருக்கும், படிப்பில் கவன சிதறல்கள் இருக்கும். அப்படி இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த ஆடி செவ்வாயில் இந்த அம்மனை வழிபட்டோம் அப்படின்னாக்க ஞாபக மறதிகள் அத்தனையும் போய் நல்ல நிகழ்வுகள் நிகழும். படிப்பில் மேன்மை நிலை அடையணும். இப்போ எல்லா பொறுத்தளவுக்கு செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம் அப்படிம்பாங்க. செவிச்செல்வம் எதுக்காக? கல்வி நல்லா இருக்கணும். ஒருத்தருக்கு கல்வி கிடச்சிருச்சு அப்படின்னாக்க அவங்க மட்டும் முன்னேற மாட்டாங்க, அவங்க குடும்பமே முன்னேறும். அப்போ இந்த ஆடி மாதம் வர கூடிய செவ்வாயில் குழந்தைகளுக்கு வழிபடக்கூடியது. அதுக்கு அடுத்தது ஒரு சில பேருக்கு பெண்களுக்கு திருமணம் ரொம்ப நாளாக தடையும் தாமதமாகவே இருக்கும். என்ன பண்ணாலும் சரி, இங்கே ஜாதக ரீதியாக பொருந்ததும்பாங்க, அங்கே பார்த்தா பொருத்தம் இல்லைம்பாங்க. சில பேர் ரெண்டு வருஷமாக மூணு வருஷமாக பார்த்துட்ருக்கிறேன், திருமணமே ஆகலை அப்படின்னு இருக்கக்கூடிய பெண்களும் இந்த ஆடி செவ்வாய் அஞ்சு செவ்வாய் வருது, அஞ்சு செவ்வாயும் வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக திருமண தடையும் தாமதமும் விலகும். எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு ஜோதிடத்தில் பொறுத்தளவுக்கு செவ்வாய் தோஷத்தினாலையும் ஒரு சில பேருக்கு திருமணம் காலதாமதமாகும். அப்போ இவங்களை பொறுத்தளவுக்கு இந்த ஆடி செவ்வாய் வழிபாடு மிக மிக சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். சரி, இதை தவிர வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்காத திருமணமான தம்பதிகள் இந்த பித்ருக்கள் மாசமான ஆடி மாசத்துல வரக்கூடிய செவ்வாய் அன்னைக்கு வழிபாடு செய்தோம் அப்படின்னாக்க வம்சமிருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் கண்டிப்பாக புத்திர பாக்கியம் என்கின்ற சந்தான பாக்கியம் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா? வாய்ப்புகளும் உண்டு. அதுக்கு அடுத்தது, நான் ரொம்ப நாளாக சாமி வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், மண் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் எனக்கு எதுவுமே அமையலை அப்படின்ற காலகட்டங்களில் இந்த ஆடி மாதம் வர செவ்வாய்க்கிழமை, ஏன் சாமி செவ்வாய்க்கிழமையில் அப்படின்னாக்க நிலத்துக்கு அதிபதி செவ்வாய், நிலத்துக்கு அதிபதி முருகன். யாருடைய ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்காரோ அவங்களுக்கு கண்டிப்பாக மனை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, இடத்தோட மனை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, புதிய வீடுகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக நீங்கள் வேணால் இந்த ட்ரிப்பு பண்ணி பாருங்களேன். ஆடியில் வர செவ்வாய் எல்லாத்துலேயுமே வழிபாடு பண்ணிட்டு வாங்க, அம்மன் வழிபாடு பண்ணிக்கிட்டு வாங்க. இந்த ஆடி மாதம் முடிஞ்ச விட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இடம் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும், இது அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும், மண்ணோடு சேர்ந்த வீடு வாங்கிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். எல்லாமே இந்த காலகட்டங்களில் வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல் இந்த செவ்வாய்க்கிழமையில தொடர்ந்து ஆடி செவ்வாய்க்கிழமையில எம் தாயாருக்கு அதாகப்பட்டது பெண் தெய்வமான துர்கா, சரஸ்வதி இவங்களுக்கு அபிஷேகம் செஞ்சுக்கிட்டே வாங்க. அந்த அபிஷேகம் செஞ்சு வாங்கி இது பண்ணதை அந்த அபிஷேக திரவியத்தை நீங்களும் குடிச்சுக்கிட்டு வாங்க. அந்த அபிஷேக திரவியங்களை நீங்கள் இருக்கிற வீட்டிலையும் தெளிச்சுக்கிட்டு வாங்க. எல்லா விதமான பொறாமை, பொச்சரிப்பு, ஓம்பல், காற்று, கருப்பு, பில்லி, சூனியம், ஏவல், மந்திர, எந்திர, தந்திர, ஔஷத தோஷங்கள் அத்தனையும் இந்த காலகட்டங்களில் நிறைவேறுமா? நிறைவேறும். இத்தனையும் விலகுமா? விலகும். அப்போ இந்த ஆடி செவ்வாய் வழிபாடு அப்படின்ற பொறுத்தளவுக்கு வீட்டில் உள்ள கிரக தோஷங்கள், ரொம்ப நாளாக வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அதே போல் ரொம்ப நாளாக ஒரு அபார்ட்மெண்ட்டாவது ஒரு காக்காணினாலும் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஆடி செவ்வாய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வீடு அமையும்ன்றதை இதன் மூலியமாக சொல்லிக்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.